அரிசியை பத்தி தான் பார்க்க போறோம். ரேஷன் கடை அரிசி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு மாதிரி மங்களா இருக்கு, அதுல இருந்து ஒரு வாடை வருது. ஆனா கடையில இருக்க அரிசி அப்படி கிடையாது. அது வந்து ரொம்ப பல பல பலன்னு இருக்கு. அதுல இருந்து எந்த வாடையுமே வர்றது கிடையாது. அதை பார்த்தாலே வாய்ப்பு வந்து சமைக்கணும் போல இருக்கும். ரேஷன் கடை அரிசியை சமைச்சா வீட்டுல அதை சாப்பிட்றப்பமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஸ்மெல்லாம் வரும். ஆனா கடை அரிசி அப்படி கிடையாது. இது என்னடா இந்த ரெண்டு அரிசிக்கும் இவ்வளவு டிஃபரெண்ட் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, ஒருவேளை ரேஷன் கடைக்குன்னு தனியா வந்து விவசாயம் பண்ணி அந்த அரிசி தான் கொண்டு வந்து ரேஷன் கடையில் அடைக்கிறாங்களோ, கடை அரிசிக்குன்னு தனியா விவசாயம் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நினைக்கலாம். ஆனா ரெண்டு அரிசியுமே ஒரே மாதிரிதான் விவசாயம் செய்யப்படுது. விவசாயிட்ட இருந்து அதை கொள்முதல் பண்றப்ப அது எல்லாமே ஒரே மாதிரிதான் இருக்கு. அப்ப எங்க இருந்து இந்த டிஃபரெண்ட் வருது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல கடை அரிசியை பத்தி பார்த்துலாம். கடை அரிசி என்ன பண்றாங்க, விவசாயிட்ட இருந்து கொள்முதல் பண்றாங்க. அந்த நெல்முல்ல கொள்முதல் பண்ணி அதை கொண்டு வந்து ஒரு இடத்துல ஊற வைக்கிறாங்க. இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பெரும் முதலாளியோ அவங்க செய்யற செயல் அப்படின்னே சொல்லலாம். அப்ப அந்த நெல்லை வந்து ஒரு தொட்டியில நிறைய தண்ணியை ஊற்றி அந்த நெல்லை எல்லாத்தையுமே கொட்டி அதை நல்லா ஊற வச்சு எடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தனியா ஒரு இடத்துல காய போடுறாங்க. மறுபடியும் என்ன பண்றாங்க, நெல்லை கொட்டுறாங்க, மறுபடியும் ஊற வைக்கிறாங்க, அதை எடுத்துட்டு போய் தனியா கொட்டுறாங்க. அந்த தண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை அப்படியே மாத்திடுறாங்க. வேற தண்ணியை வச்சுட்டு மறுபடியும் நெல்லை கொட்டி அதை வந்து ஊற வச்சு அதுல இருந்து எடுத்து கொண்டு வந்து தனியா காய போடுறாங்க. இதுல மேல மிதக்கக்கூடிய அந்த நெல் வகைகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து உம்மி தவிடு அப்படின்ற மாதிரி சொல்லி அதை எடுத்து மாட்டுக்கு தீவனமா செய்யறதுக்கு உற்பத்தி பண்றதுக்கு தனியா கொண்டு போய் அதுக்கு தனியா ஒரு ரேட் வச்சு வித்துடுறாங்க. அப்ப இந்த நெல்லை வந்து என்ன பண்றாங்க, ஊற வச்சதை அப்படியே காய வச்சாச்சு. காய வச்சதை என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எடுத்து கொண்டு வந்து அவிக்கிறாங்க. அப்படி அவிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் கொண்டு போய் அந்த ஈரப்பதத்தெல்லாம் மறுபடியும் வந்து உலர வைக்கிறாங்க. உலர வச்சு அது நல்லா உலர்ந்ததுக்கு அப்புறமா என்ன பண்றாங்க, மிஷின்ல எடுத்து போடுறாங்க. அந்த மிஷின்ல வந்து அரிசி தனியாகவும் நெல்லுல இருக்கக்கூடிய அந்த உம்மி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் தவிடுன்னு சொல்லுவாங்க, பதறுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அது வந்து தனியா வந்துருது, அரிசி தனியா வந்துருது. இந்த அரிசியை கையில எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பல பளபளன்னு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட ப்ராசஸ் அப்படிங்கிறது கரெக்டா நடந்து வந்திருக்கு. அதனால இதோட அரிசியோட தரமும் நல்லா இருக்கு. அதை எடுத்து பாக்குறப்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கிறோம். அதை வந்து அதுக்கப்புறமா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மூட்டையில அடிச்சு ஒரு 6 மாத காலம் அங்கேயே வச்சிடுறாங்க. அதை கொண்டு வந்து அப்படியே சேல்ஸுக்கு போடுறது கிடையாது. 6 மாத காலம் அப்படியே வச்சிடறாங்க. நம்ம கடையில எல்லாம் போய் கேட்போம், ஒரு சிலர்லாம் விசாரிப்பாங்க, அந்த மாதிரி எத்தனை மாசம் பழைய அரிசி அப்படின்னு கேட்கும். இது வந்து 6 மாசம் பழைய அரிசி, இது வந்து 9 மாசம் பழைய அரிசி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நெல்லை நம்ம கடிச்சு பார்த்த உடனே டக் கடுக்குன்னு சத்தம் வந்துச்சு அப்படின்னா அது நல்ல அரிசி, அதை வந்து வேக வச்சோம் சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஒரு லைட்டா ஒரு சவுக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு வச்சுங்களேன், அதை வந்து நம்ம வந்து வேக வச்சோம் அப்படின்னாலும் அது சரியான ஒரு கொதி வெந்து வராது. அதை சாப்பிட்றப்ப நமக்கு வந்து ரொம்ப குழஞ்சு போன மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதனாலதான் வந்து என்ன பண்றாங்க, 6 மாசம் ஸ்டாக் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து விற்கிறாங்க. அதாவது அந்த நெல்லை வந்து நல்லா உலர்ந்து காஞ்சு ஒரு துளி கூட ஈரப்பதம் இல்லாத வரைக்கும் அதை வந்து பாதுகாத்துக்கிட்டே இருக்காங்க. அது வந்து இறுகி போன ஒரு நெல்லா இருக்கு. இதுதான் வந்து கடையில இருக்கக்கூடிய நெல்லோட கடையில இருக்கக்கூடிய அரிசியோட ப்ராசஸ் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு சில இடத்துல வந்து அதை பாலிஷ் பண்றதாகவும் சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் கடையோட அரிசி இந்த மாதிரி தான் ப்ராசஸ் நடக்குது. இதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பக்குவமா கொண்டு வராங்க. இந்த சைடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேஷன் கடை அரிசி அதே மாதிரி தான் விவசாயிட்ட இருந்து அந்த நெல்லை கொள்முதல் கொண்டு பண்ணிட்டு வராங்க. பண்ணிட்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொட்டி, அந்த தொட்டியில அந்த நெல்லை கொண்டு வந்து கொட்டி என்ன பண்றாங்க, ஊற வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எடுத்து அதை காய போடுறாங்க. மறுபடியும் இன்னொரு மூட்டையோ ரெண்டு மூட்டையோ நெல்லை மறுபடியும் அந்த தொட்டியில கொட்டுறாங்க. மறுபடியும் அதை என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காய போடுறாங்க. மறுபடியும் கொட்டுறாங்க, மறுபடியும் அதை காய போடுறாங்க. இந்த தண்ணியை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க மாத்துறது இல்ல. அந்த தண்ணியை மாத்துனா தான் அது வந்து வாசம் இல்லாம இருக்கும். அப்ப ரொம்ப நாளாவே அந்த தண்ணியை மாத்தாம அதுலயே ஊற வச்சு ஊற வச்சு ஊற வச்சு எடுத்து எடுத்து காய போட்டு காய போட்டு இப்படி பண்றதுனாலதான் இந்த அரிசியில வந்து இப்படி ஒரு வாசம் வர்றதுக்கு முதல் படி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் காய போடுறாங்க. காஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து மறுபடியும் அவிக்கிறாங்க. அவிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து நல்லா உலர வச்சுட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உலர வச்ச அந்த நெல்லை கொஞ்ச நாள் நல்லா உலர விடாம என்ன பண்றது, டைரக்டா கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற அந்த சமயத்துல எடுத்து கொண்டு வந்து மூட்டையில போட்டு அதை மறுபடியும் கொண்டு வந்து குடோன்ல போட்டுறாங்களாம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இன்னுமே கொஞ்சம் லைட்டா ஈரப்பதம் இருக்கிறப்ப ஈரமா இருக்கிற ஒரு துணியே வந்து என்ன ஆகும், லைட்டா ஸ்மெல் அடிக்கும். அப்ப இந்த மாதிரி ஈரப்பதத்துல அது வந்து லைட்டா இருக்கிறப்பே கொண்டு வந்து என்ன பண்றாங்க, மூட்டையில அடிச்சு கொண்டு வந்து போட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே கவனிக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுமே அசால்ட்டா தான் இருக்காங்க. வேலை செய்யக்கூடிய வேலையாட்களும் அசால்ட்டா தான் இருக்காங்க. இது என்ன ரேஷன் கடைக்கு போற நெல்லு தானே அப்படின்னு சொல்லி ரொம்பவே அசால்ட்டா இதை இந்த ப்ராசஸ் பண்றதுனாலதான் இந்த ரேஷன் கடை நெல் அரிசியுமே இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மோசமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களா சொல்லப்படுது. அப்போ இந்த ப்ராசஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா டிஃபரன்ஷியேட் இருக்கே தவிர இது அங்க இருந்து கொள்முதல் பண்றப்ப இது நல்ல நெல்லா தான் இருந்திருக்கு. இதை வந்து கரெக்டா ப்ராசஸ் பண்ணாங்கன்னா நமக்கு ரேஷன் கடையில வர அரிசி கூட நல்ல அரிசியா தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருந்தாலும் ஒரு சில இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ரேஷன் கடையில அப்பா சூப்பர் அரிசி போட்டிருக்காங்கப்பாங்க, வாரு கடை அரிசியவே மிஞ்சிரும்பா, இப்போ சூப்பரா இருக்குப்பா, நல்லா முத்து முத்தா இருக்குப்பா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்ப அந்த ரேஷன் கடையில இருக்கக்கூடிய அரிசிகளும் நிறைய நல்ல அரிசி வருது. உதாரணத்துக்கு என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் டைம் ஊற வச்சு எடுத்து அதை இது பண்ணாங்க இல்லையா, அந்த அரிசி வந்து நல்ல அரிசியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. அதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேஷன் கடையில வரும். ஏன் அது வந்து பொதுமக்களுக்கு ஒரு சில இடத்துல வந்து விநியோகம் பண்றது இல்லை அப்படின்னா ரேஷன் கடையில பின்பக்கமா அதை வியாபாரம் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனாலதான் வந்து அந்த அரிசியுமே நம்ம மக்களுக்கு வந்து கிடைக்காம போயிருது. முதல் டைம் ஊற வச்சு வேக வச்சு அதை நம்ம கொண்டு வந்த அந்த அரிசியுமே வராம போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேஷன் கடையில பின்பக்கமா நிறைய இடத்துல சேல் பண்ணப்படுதோ அப்படின்ற சந்தேகமும் நமக்குள்ள எழுது. இதெல்லாத்தையுமே தடுக்கணும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ப்ராசஸ் வந்து முறைப்படுத்தணும். அந்த இடத்துலயே போய் ஆரம்பத்துல ஊற வைக்கக்கூடிய அந்த நெல்லுல அந்த தண்ணியை மாத்துறதுல இருந்து எல்லா ப்ராசஸையும் கரெக்டாக பார்த்து கரெக்டாக காய வச்சு கரெக்டாக வேக வச்சு மறுபடியும் உலர்றப்ப நல்லா உலர வச்சு அதுக்கப்புறம் எடுத்து கொண்டு போய் எப்படி ஒரு தனியார் முதலாளிகிட்ட இருக்கக்கூடிய ஒரு மில்லுல நடக்கிற மாதிரி நம்ம ரேஷன் கடைக்கு வர்ற அரிசிலையும் அதே மாதிரி நடந்துச்சு அப்படின்னா இது எல்லாமே நல்லா இருக்கும், நமக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. ரேஷன் கடை அரிசி தானேப்பா, எப்பா நான் கடையில வாங்கி சாப்பிட்டுருக்கேன்ப்பா, எனக்கு எதுக்கு என்னப்பா சம்மந்தம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இன்னைக்குமே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் கடையில வாங்கின அரிசியை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நார்மலா வந்து கடையில வந்து அரிசி வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைமையில இன்னும் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ரேஷன் கடையில அரிசியில தான் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். அப்ப நமக்கு வந்து இந்த பிரச்சனை இல்லாம இருக்கலாம், பட் யாரோ ஒருத்தவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா இதை மாற்ற வேண்டிய கடமை சூழ்நிலை எல்லாமே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.